ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது தேங்காய் பூ அடை. அதுக்கு பச்சை அரிசி மாவை வறுத்துக்கலாம். தேங்காய் பூ போட்டு வதக்கிக்கலாம். வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கிளாஸ் மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் அந்த மாவில். அடுத்த பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடு ஆறின உடனே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடை பண்ணிக்கலாம். மெலிசா தட்டி தோசைக்கல் மேலே போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கலாம். அடை ரெடி. வாங்க சாப்பிட போடலாம். இதுக்கு பொட்டுக்கடலை சட்னி நல்லா இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள்.